ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம். ஒவ்வொரு வீட்லயும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும்.
கொடுப்போம் இல்ல, கிடைக்கும் இல்ல, செய்வோம் இல்ல, இருக்கணும். எல்லார் வீட்லயும் பைக் இருக்கணும், வீடு இருக்கணும். பைக் இல்லைன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? இல்ல புதுசா பைக் வாங்கணும்னு ஆசை வச்சிருக்கீங்களா? இந்த லோனு, இஎம்ஐ, கடன் இப்படி எல்லாம் போயிடாதீங்க. அண்ணா ஆட்சிக்கு வந்ததும் வருஷம் உங்களுக்கு பைக் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன். 2026ல தேர்தலில் ஜெயிச்சதும் பைக்கு, வீடு, காரு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் தரேன்னு சொன்னீங்களே, எங்க ஐயா? Bro, it's very wrong bro. நான் எப்ப தருவேன்னு சொன்னேன்? இருக்கணும் தானே சொன்னேன். எனக்கு தமிழ்நாட்டு மக்களை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். கண்டிப்பா நான் ஆட்சிக்கு வந்ததும் கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும். அதனாலதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். நாங்க வாங்கி தரேன்னு சொல்லவே மாட்டோம். அண்ணா, சர்க்கார் படத்துல இந்த இலவசங்களா இருக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைச்சிங்க. நம்ம பசங்களை இதை பார்த்து சட்னி அரைக்கிறாங்கன்னு கூட பார்க்காம மிக்சி தூக்கி போட்டு உடைச்சானுங்க. டிவில ஓடுறது உங்க படமா இருந்தா கூட இலவசம் வேணான்ற ஒரே காரணத்துக்காக அதையும் தூக்கி போட்டு உடைச்சானுங்க. இப்ப நீங்களே இலவசம் தரீங்களேனா? டேய், நான் எப்படா தரேன்னு சொன்னேன்? இருக்கணும், கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். உங்களுக்கு வீடு இருக்கணும், வேலை இருக்கணும், பைக் இருக்கணும், உங்களுக்காக ஆசைப்பட்டது தப்பா? என்ன பார்த்து கேள்வி கேக்குறீங்களேயா? முதல்ல எங்களுக்கு நல்ல படிப்பை கொடுங்க, படிப்புக்கான வேலையை கொடுங்க, அந்த வேலைக்கான தகுந்த சம்பளத்தை கொடுங்க. இந்த காரு, பைக்கு, வீடு இதெல்லாம் நாங்க வாங்கிக்கிறோம். இதை விட முக்கியமா ரொம்ப ஸ்பீடா அழிஞ்சிட்டு வர விவசாயத்தை பாருங்க, விவசாயிகளை பாருங்க. அவங்களுக்கு தேவையான நிலம், விதை, உபகரணங்கள் இதை கொடுங்க. விவசாயி உற்பத்தி பண்ற பொருளை இந்த மாதிரி மழை காலத்துல பாதுகாப்பா சேமிச்சு வைக்க ஒரு நல்ல சேமிப்பு கிடங்கு கொடுங்க. அவங்க கஷ்டப்பட்டு விளைய வைக்கிற பொருளுக்கு நல்ல ஒரு விலையை கொடுங்க. சும்மா லேசா நாலு மழை தூவிடக்கூடாது. கடையில ஒரு கிலோ தக்காளி 100 ரூபாய். ஆனா இந்த தக்காளியை விளைய வைக்கிற விவசாயிக்கு ஒரு கிலோக்கு 20 ரூபானா போகுமா? உங்கள ஒரு சில பேர் எம்மள கண்டிப்பா கோவப்படுவீங்க. ஏன் ஆளுங்கட்சி பார்த்து கேட்க வேண்டியதானே, இல்ல எதிர்கட்சி பார்த்து கேட்க வேண்டியதானே, என் அண்ணன் இப்பதான் வராரு, அவருக்கு முதல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க, அப்பதானே தெரியும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு சேயிங் இருக்குங்க, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன். எனக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல பல பேருக்கு இந்த ஆசை வந்துருச்சு. புதுசா யாராவது வரணும், நல்லது நடக்கணும். ஆனா அண்ணனை சுத்தி இருக்கிறவங்களை பார்த்தா இது ஒரு நல்ல துவக்கமாவே தெரியலையே. அரசியல்வாதினாவே ஒரு சில காம்ப்ரமைஸ் பண்ணி தானே ஆகணும். நீங்க யாரை பார்த்து இது ஊழல் பண்ற கட்சி, இவங்க சுரண்டவங்க அப்படின்னு யாரை பார்த்து சொல்றீங்களோ அங்க இருக்கிற முக்கியமான புள்ளிகளை தானே நீங்க உருவி உருவி உங்க கட்சியில சேர்த்துட்டு இருக்கீங்க. அங்க மக்களை ஏமாத்திட்டு இருந்தவங்க உங்க கட்சிக்கு வந்ததும் புனிதரா மாறிடுவாங்களா? இந்த மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு நீங்க மக்களுக்கு தூய்மையான ஆட்சியை கொடுத்துருவீங்களா? மக்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, எல்லா அரசியல்வாதிகளும் ஒண்ணுதான். நீங்க நம்பினாலும் நம்பலினாலும் அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அரசியல ஜெயிக்கிறதுக்காக இவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. என்னமோ ஏமாற போறது நாம தான். நான் எந்த கட்சிக்கும் ஆதரவும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது. நான் உண்மையை பேசிட்டு இருக்கேன். இங்க எல்லாரும் இப்படிதான் பண்றாங்க. நமக்கான அரசியலை நாம தான் இறங்கி செய்யணும். நாம எல்லாரும் சேர்ந்துதான் ஒரு தூய்மையான அரசியலையும் எதிர்காலத்தையும் உருவாக்கணும். யார் ஆட்சிக்கு வந்தாலும் இங்க ஒன்னும் பெருசா நல்லதா நடக்க போறது இல்ல. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. மாறணும்னா நம்ம தாங்க மாறணும். நாம நல்லவங்களா இருப்போம். நம்மளால இயன்ற வர மத்தவங்களுக்கு நல்லது செய்வோம். இதுவே நல்லது ஒரு அரசியலுக்கு துவக்கமாக இருக்கட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்க வந்து மனித மாண்புள்ள ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் குரு பூஜை நிகழ்வுல நாங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக கலந்திருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா உலகத்துல எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க போனார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல விஜயகாந்த் அவர்கள் வந்து இருக்கும் போதும் சரி ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க. அவர்களும் அதே போல படித்தவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அதாவது இந்த காலத்துல வந்து எங்களால தான் நாங்க உலகத்துக்கு கல்வியை கொடுத்தோன்னு மார்பு தட்டிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க கல்வியை கொடுக்கல. ஆனால் யாருக்கும் தெரியாமலே ஏழை எளிய மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை நல உதவிகளை செய்தவர் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். நாங்க எப்பவுமே அண்ணன் தான் சொல்லுவோம், அதனாலதான் கேப்டன் சொல்ல வரல. அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு எங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். ஒவ்வொருக்குமே நம்ம மனித மாண்பு வரணும். அதாவது மனித மாண்பு என்பது ஒரு நடிகர்களுக்கு தான் வரணும் கிடையாது. நடிகர்களை கண்டு நம்ம வாக்கு செலுத்தணும் நம்ம நினைக்க கூடாது. மாண்பு என்பது நம்முடைய மனிதர்களின் மாண்பு. எல்லாத்துக்கும் எல்லாம் போய் சேர்தானா இல்ல, அது நம்ம எல்லா மக்களுக்குமே தெரியும். அப்படி நம்ம ஒவ்வொரு தலைவர்கள் வந்து இந்த மனித உருவத்துல வருவாங்க. அதுலதான் நம்ம ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், தற்போது இப்ப அண்ணன் சீமான் அவர்களும் அந்த மனித மாண்பை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. வருகின்ற 2026 தேர்தலை மனித மாண்போட நாம வந்து வாக்கு செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய புகழ் வணக்கத்துக்கு வந்திருக்கோம் நாம் தமிழர் கட்சி சார்பாக. நாங்க ஏன் இங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே ஒரு ஒத்துமை உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மனித கண்ணீரை துடைக்கிறதுல முதல் பங்கு வகிக்கிற அண்ணன் கேப்டன் அவர்களும் எங்கள் அண்ணன் சீமான் அவர்களும் எங்களுக்கு முன்னாடியே தனி கட்சி ஆரம்பிச்சு இந்த திராவிடத்தை எதிர்த்து தனித்துவமா நின்னு வென்று சட்டமன்றத்துக்கு போன அண்ணனை புகழ்றதுல எங்களுக்கு பெருமை தான். இன்னொன்னு, ஏழை எளிய மக்களுடைய கண்ணீரை தொடச்சாங்க. ஏழை எளிய மக்களுடைய வறுமையில நின்னாங்க. அவங்களுடைய கொள்கையிலயும் கோட்பாடுலயும் எங்களுக்கு முரண் இருந்தாலும் அன்பு பாசம் அண்ணன் வேற. அந்த பாசத்தின் ரீதியா நாங்க வந்து இன்னைக்கு இங்க நிக்கிறோம். நன்றி.
வந்து ஐயா விஜயகாந்த் அவங்க வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஏழை எளிய மக்களுக்கு பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிக்கிறது, அவரை பார்க்க வர்றவங்க அனைவருக்குமே சாப்பாடு போடாம அனுப்ப மாட்டாரு. பட்டினிங்கிற வார்த்தை இல்லாம இருக்கணும்னு நினைச்ச ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவர் தான். மனித நேயவாதின்னு தான் நாங்க சொல்லணும். திராவிட கட்சிகளை எதிர்த்து ஒரு தைரியமா நின்ன ஒரு ஆளு. அவரோட நினைவுனால இன்னைக்கு நாங்க நாம் தமிழர் கட்சி வந்திருக்கோம்.
அறிஞர் அண்ணாவும் ஐயா கருணாநிதி அவர்களும் ஐயா ஈவேரா அவர்களை எதிர்த்து பேசுனதை விட நான் பேசிட்டேன்னு சொல்லுங்க, நான் பேசுறேன். நிப்பாட்டிடுறேன். திமுக எதுக்கு தொடங்கப்பட்டது? யாரை எதிர்த்து தொடங்கப்பட்டது? எதற்காக தொடங்கப்பட்டது? அதை சொல்லுங்க நீங்க.
திராவிடர் கழகத்திலிருந்து திமுக ஏன் பிறத்தது? அது யார் பதில் சொல்வார்? ஏன் யார் பதில் சொல்வார்? இன்னும் ஒரு தலைவனை கைது செய்யாம ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு சட்டசபையில பேசணும் ஐயா கருணாநிதி. அப்புறம் நீ அதை விட நான் ஏத்துட்டேன். நான் கேள்வி கேட்கிறேன், நீ ஏன் என் தன் மொழியை தனி என்ன, இந்த மொழியை மொழின்னு ஏன் சொல்ற? என் இலக்கியங்களையெல்லாம் நீ சிலப்பதிகாரம் உனக்கு நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்னு பாரதி பாடுறான். இதை நீ வேசி கத்துங்கிற இப்ப பெரியவரமா வராங்க பேச்சுக்காக நீ போனா
சார், நேற்று விஜயனுடைய அந்த ஆடியோ ஸ்பீச் பாத்தீங்கன்னா 33 ஆண்டுகள் வந்து ரசிகர்கள் என்னை தாங்கினாங்க, நீ அவரோட பயணிக்க
தம்பி சொல்றாங்க, அதுக்காக நீ அவர் அவ்வளவு அவர் பேசுறது.
போலாம் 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 போலாம், அப்படியே போ. முன்ன போ,
நேரம்.
முன்ன போ, முன்ன போ.
வழி விடுங்க ஐயா, வழி விட்டு ஓரமா நில்லுங்க. வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க.
வாங்க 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 வாங்க.
போயிடுவோம், நான் அவரோட போயிடுவோம், நான் நிக்க மாட்டோம்.
கேமரா வரையும் தடுக்கி விழுந்துறீங்க.
வாங்க வாங்க வாங்க,
வெளியே போறாரு, வாங்க.
பிடிக்காரெல்லாம் உள்ளே இருங்க, வெளியே வராதீங்க.
அண்ணா வந்து
வெளியே வந்துட்டு போனா இல்ல, இனிமேல் வர மாட்டோம். ஒரு போயிட்டா நாங்க போறோம். முடியல. ஒரு போயிட்டா நாங்க போயிடுவோம். அதிகம் அவங்களும் கஷ்டப்படுறாங்க. போட்டுறீங்க. போயிடுவோம் நாங்க. அவர் கட்சிக்காரங்க தான். வாங்க வாங்க.
இல்ல இப்ப இங்க வருங்களா? உள்ள பண்ண வாங்க.
போன் அடிச்சா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு காலையில இருந்து. இப்போ
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே.
மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமி.